மக்கா, ரொம்ப நாள் கழிச்சு இன்னைக்கு மலைக்கு வந்திருக்கோம். ஒரு ஆச்சரியமான விஷயம். என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு இடத்துல இருந்து ஒரு ஆள் நமக்கு ஒரு தை தந்தாங்க, மிளகு தை, பர்பிள் கலரு. இங்கே பார்த்தீங்களா, காய்ச்சடிச்சு தெரியுதா? காந்தாரி மிளகுல இந்த கலரு பார்த்துருக்கீங்களா? வேற லெவலில் இருக்குது. இப்போ தான் சின்னதாக அப்படியே துளிர் விட்டு எல்லாம் படர்ந்து வருது. பெருசாக படர்ந்து வந்தால் பயங்கரமாக இருக்கும். இது சாதா, இதுவும் சாதா தான், எல்லாம் பச்சை பச்சையாக நிற்குது. ஆனால் அது கலர் மட்டும் விசித்திரமாக இருக்குது. பார்த்தீங்களா? லொக்கேஷன் இன்னைக்கு இப்படி இருக்குது. ஓகே மக்கா, மழையெல்லாம் க்ளீன் பண்ணி போட்டிருக்கோம், தெரியுதா? முன்னாள் பாட்டி அம்மா வேலைக்கு வந்திருந்தாங்க, எல்லாம் க்ளீன் பண்ணி பக்காவாக வச்சு வச்சுட்டு போயிருக்காங்க.